கோவில்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப புனிதமான இடம், ரொம்ப சுத்தமான இடம், குட் வைப்ரேஷனான இடம். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவோம், நிறைய பொருட்கள். நான்வெஜ் வாங்கிட்டு போக போகிறதில்ல, அது வெஜ் தான் வாங்கிட்டு போகிறோம், பூ வாங்கிட்டு போவோம், பழம் வாங்கிட்டு போவோம், ஏதோ ஒரு வாங்கிட்டு போவோம். ஆனால் அதோட அந்த இடத்த வாங்கிட்டு போன கவரும் சரி, பேப்பரும் சரி, இல்லை நம்ம சாப்பாடு கட்டிட்டு போனோம், ஓரமாக உட்காந்து சாப்பிட்டோம், கோவிலுக்கு சன்னிதானம் சாப்பிட போகிறதில்ல, வெளில செவுத்தோரமாக சாப்பிட்ற, எங்கே இருந்தாலும் சரி, கோவில் எல்லைக்குள்ளே அசுத்தம் பண்ணக்கூடாது. சுத்தம் மட்டும்தான் இருக்கணும், அசுத்தம் பண்ணக்கூடாது. என்ன எடுத்துகிட்டு போறியோ அதை திருப்பி கவரை அப்படியே எடுத்து நீங்களே திருப்பி அதை கட்டி எடுத்துகிட்டு வந்து கோவில் வெளியில் இருக்கிற டஸ்ட்பினில் நீங்கள் போடலாமே தவிர, கோவில் உள்ளே இருக்கிற டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, இங்கே போடுங்க, ஆனால் அதை செய்யக்கூடாது. ரொம்ப பெரிய தவறுமா அது. ஏன்னா நம்ம போகிறதே வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தை நாடி போயிட்டுருக்கோம். அந்த தெய்வ இடத்தையே வந்து நம்ம அசுத்தம் பண்ணுற மாதிரி நம்ம போட போகிறது பிளாஸ்டிக் கவர் நம்ம நினைப்போம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தராக போட்டால் கவர், அது 20 பேர் போட்டால் அது ஒரு பெருசாகிடும். அப்போ என்ன ஆகும், ஸ்மெல்லு வரும், நாற்றம் துர்நாற்றம் தான் ஆரம்பிக்கும். ஸோ அங்கே பாசிட்டிவ் வைப் இருக்காது.